Jai Jai Sairam, Jai Jai Sairam, Jai Jai Sairam. சாய்ராம் மகாராஜுக்கு ஜெய். இன்று வியாழக்கிழமை சாய்பாபா கோவில் நொளம்பூரிலிருந்து உங்கள் பென் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. பாபாஜி ஸ்ரீ சாயி பக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி பங்கஜ நேத்ரா வெங்குசதாச சாது மனோகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளியும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளியும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி. ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ சாயி, ஜீவாதாரா ஸ்ரீ சாயி, தன்வந்திரிநாதா தத்தாத்ரேயா தர்மதயாநிதி ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. சாயி சங்கர ஸ்ரீ சாயி, சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி, ஜெகத் பரிபாலன சத்ரு விநாசன சத்கிருபாகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. அல்லா மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. அல்லா மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. காருண்ய ஸ்ரீ சாயி, கானாமிருதமே ஸ்ரீ சாயி, கருணாசாகர கலியுக வைகுண்ட யோகீஸ்வரனே ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
பேர் சொல்லுங்க.
சாய்ராம் பத்தி சொல்லணும்னா இந்த யுகம் இல்லை, எத்தனை யுகம் இருந்தாலும் எனக்கு பத்தாது. அவர் மேல அவ்வளோ ஒரு பக்தி. எனக்கு வந்து டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்த நாள்னா சாய்பாபா சீரடியில தான் போயிட்டு அவர் காலடியில தான் விழுந்து வணங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். முதல் முதல்ல சாய்ராம் கோயிலுக்கு போகணும்னு எண்ணம் வரும்போது அவ்வளோ எண்ணம் இல்லை, காசிக்கு போகணும்னு முடிவு பண்ணினேன். காசிக்கு போகணும்னு போகும்போது டிக்கெட் புக் பண்ண போறச்ச என் எதிர்க்க வந்து ஒரு வண்டியில வந்து சாய்ராம் படம் போட்டு ஒரு சாய்ராம் போறார். அவர் என்ன பண்றாரு, என்னை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கு. அப்பவே நான் சொல்றேன், ஸோ நான் இந்த வாட்டி காசிக்கு போக முடியாது போல இருக்கு, சாய்ராம் என் எதிர்க்க வராரு, ஒருவேளை சீரடிக்கு போகணும், என்னை யார் கூட்டு போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. அப்பவே எங்க வீட்டுக்காரர் மறுநாளே எனக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணி வந்து நம்ம 25ஆம் தேதி சீரடிக்கு போறோம், சாய்பாபா பாக்குறோம், காசி இந்த வாட்டி வேணாம் அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்பதான் எனக்கு தோணுச்சு, அவருக்குள்ள இருக்க அந்த மகிமை எனக்குள்ள வந்து என்னை வந்து சீரடிக்கு கூட்டு போயிருக்காரு. ஜெய் சாய்ராம். அனைவரும் நல்லா இருக்க, ஊர் சேமமா இருக்க, நாடு நல்லா இருக்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடப்போம், நல் வழி நடப்போம்.
உங்க பேரை எங்க இருந்து வரீங்க?
ஜெய் சாய்ராம். நான் வந்து சுண்ணாம்புளத்துல தலைவரா இருக்கேன். PKV Usha எங்க வீட்டுக்காரரும் தலைவர், அவரு SM Ravi. என் தங்கச்சிக்கு மயிலாடுதுறையில MP சீட்டு கொடுத்துருக்காங்க. அங்க போயிட்டு வரும் வழியில தான் அண்ணனை பார்த்தேன். ஜெய் சாய்ராம். அவரு தான் அதற்காக எடுமா சொல்லுமா நான் எடுக்கிறேன்னாரு.
நம்ம குரூப்பை பத்தி சொல்லுங்க, நல்லா இருக்குங்க.
நம்ம குரூப்ல வந்து ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு வாட்டி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போது ஒரு சிஸ்டர் வந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, எத்தனை வருஷமா வந்து நான் வருவோமா, எப்போ என்ன அவர் கூப்பிடுறாரு அப்பெல்லாம் வருவேன்னு சொல்லுவேன். அப்பனா எங்க குரூப்ல இருமானா. அன்னைக்கு சேர்ந்த அந்த 3 வருஷமா அவர் குரூப்ல வந்து எந்த விசேஷம் நடந்தாலும் குரூப்ல போடுவார். அண்ணனோட பேர் என்ன?
ஜோதீஸ்வரன்.
கோடீஸ்வரர், ஜோதீஸ்வரர்.
ஜோதீஸ்வரன்.
அந்த அண்ணன் வந்து எது நடந்தாலும் அழகா போட்டு அந்த பதிவை நமக்கு அனுப்புறாரு. அவர் வாழ்க, நீடோடியா இருக்கணும். இந்த தெய்வ மார்க்கம் அவர் கொண்டு வரணும். நன்றி.
போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும். சொல்லுங்க.
சலாம் அலைக்கும். அல்லாஹ்வின் அருளால இப்போ நான் நல்லா இருக்கிறேன்.
பொண்ணு டாக்டரா இருக்கு.
பொண்ணு வந்து டியூஎம்எஸ் டாக்டராக படிச்சுட்டு இருக்கான். நம்ம அல்லா மாலிக்.
அல்லா மாலிக்.
ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய்ராம்.
பேர் சொல்லுங்க. ராஜி மேடம்.
ராஜேஸ்வரி.
சாய்பாபா கோயில் நொளம்பூரில் இருந்து.
ராஜேஸ்வரி, சாய்பாபா கோயில் நொளம்பூர் பகுதியிலேருந்து பேசுகிறேன்.
सबको पानी मिलना जरूर है, इसलिए सब लोग पानी कम यूज करें। इसके वजह से सब लोगों को पानी इक्वल तरह से मिल जाए।
நம்மளுடைய ஜெய் ஸ்ரீ சாய்ராம். நம்மளுடைய அகங்காரம், ஆணவம் எல்லாத்தையும் போட்டு இந்த நெருப்பில் போட்டு கொளுத்திடணும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல மனசோட நிம்மதியாக இருக்கலாம்.
போயிட்டு வந்ததெல்லாம் ஒரு பெருமாள் கோயில் எல்லாம் போயிருக்கோம்.
சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க.
ஓம் சாய்ராம். என் பேர் ஜெயந்தி சுகுமாரன். இங்க நேற்றுக்கு வந்து ராமநவமி பூஜைகள் நடந்துச்சு. எப்பவுமே வருஷம் வருஷம் நல்லா ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. நடுவில் ஒரு 2-3 வருஷம் வந்து இந்த கொரோனா பீரியட்னால செய்ய முடியல. எல்லா இதுல இருந்தும் பல்லக்கு இங்க வந்து பல்லக்கு ஊர்வலம்லாம் நடத்துவாங்க. பல்லக்கு ஊர்வலம், பால்குடம் ஊர்வலம்லாம் நல்லா நடத்தி சாமியோட ராமர் சீதா கல்யாணம் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். அன்னதானத்துல இருந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் எந்த வித குறையும் இல்லாம எல்லாமே நல்லபடியா இங்க அந்த ராமநவமி விழா ரொம்ப சிறப்பா செய்வாங்க.
ஜெய் ஜெய் சாய்.
ஜெய் ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
பெல் அடிச்சிங்களா அப்போது?
சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம். சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம். சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம்.
டாக்டர் வெண்தாமரை செல்வி.
டாக்டர் வெண்தாமரை.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நான் அண்ணா சொல்ல ஆறுமுகம். இன்னைக்கு ராம ஜெயந்தி. அத்தியாவசியம் 13 எடுத்து பாருங்க, படித்து பாருங்க. இங்கே வியாழக்கிழமை சாய்பாபா. ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
சாய்ராம். பேர் சொல்லுங்க.
என் பேர் தனலட்சுமி. ஜெய் ஜெய் சாய்ராம்.
3 முறை.
ஜெய் ஜெய் சாய்ராம். ஜெய் ஜெய் சாய்ராம்.
நீங்கள் வாங்க, உங்கள் பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க. பேர் சொல்லுங்க.
என் பேர் வஹிது நிசா. நல்லா நல்லா இல்லை, நான் நல்லா இருக்கேன். அல்லா மாலிக்.
ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஜெய் ஜெய் சாய்ராம்.
சாய்பாபா பற்றி சொல்லுங்க.
உங்களுக்கு சாய்பாபா அருளால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்.
பையன் டாக்டர்.
பையன் டாக்டர்.
जय साई सा विघ्न विनाशने श्री साई सा देवी ज्योति जय साई सा भूदेवी बोधि श्री साई सा साई सा साई सा श्री साई सा साई सा साई सा जय साई सा शिरडी वासा जय साई सा शिरडी वासा जय साई सा साई सा साई सा श्री साई सा साई सा साई सा जय साई सा।
ஆதார ரூபனே ஜெய் சாயி சா, அவதார புருஷனே ஸ்ரீ சாயி சா. ஆதார ரூபனே ஜெய் சாயி சா, அவதார புருஷனே ஸ்ரீ சாயி சா. பரமானந்தா ஜெய் சாயி சா, ஃபக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி சா. சாயி சா சாயி சா ஸ்ரீ சாயி சா, சாயி சா சாயி சா ஜெய் சாயி சா. ஷிரடி வாசா ஜெய் சாயி சா, ஷிரடி வாசா ஜெய் சாயி சா. சாயி சா சாயி சா ஸ்ரீ சாயி சா, சாயி சா சாயி சா ஜெய் சாயி சா. யாசகம் ஏற்பவா ஜெய் சாயி சா, ராஜ்யம் ஆள்பவா ஸ்ரீ சாயி சா. யாசகம் ஏற்பவா ஜெய் சாயி சா, ராஜ்யம் ஆள்பவா ஸ்ரீ சாயி சா. தன்வந்திரிநாதா ஜெய் சாயி சா, தத்தாத்ரேயா ஸ்ரீ சாயி சா. சாயி சா சாயி சா ஸ்ரீ சாயி சா, சாயி சா சாயி சா ஜெய் சாயி சா. ஷிரடி வாசா ஜெய் சாயி சா, ஷிரடி வாசா ஜெய் சாயி சா. சாயி சா சாயி சா ஸ்ரீ சாயி சா, சாயி சா சாயி சா ஜெய் சாயி சா. சர்வமத சம்மதா ஜெய் சாயி சா, சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி சா. சர்வமத சம்மதா ஜெய் சாயி சா, சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி சா. ஆகமரூபா ஜெய் சாயி சா, ஆபத்பாந்தவா ஸ்ரீ சாயி சா.
சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சேனலை பொறுத்த முடிக்கும் ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக பாடல்கள் எல்லாம் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.
Sai சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. அமிர்த நாமமே ஜெய் சாய் சா அமிர்த பானமே ஸ்ரீ சாய் சா. அமிர்த.